என் நேம் வந்து சக்திங்க. இன்றைக்கி நம்ம ஒண்டிப்புதூரில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்லேயே வந்து கைலாஸ் செராமிக்ஸ் ஹப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு tiles and sanitary fitting showroom வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பெரிய லெவலில் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நல்ல ஒரு தரமான பொருளாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே டிவிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா சானிட்டரி ஃபிட்டிங்ஸ்க்காக இது பண்ணியிருக்கோம். ரைட் சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைல்ஸு இம்போர்ட்டட், நிறைய imported tiles, some varieties, lot of brands வந்து இதில் நம்ம பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருளும் நீங்கள் வந்து இங்கே ஒரே இடத்துல எடுக்கலாம். பக்கத்துலேயே நம்மளது மரக்கடை இருக்குது, டோர் கடை இருக்குது, நிலவு, ஜன்னல், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நம்ம இந்த கைலாஸ் செராமிக்ஸ் ஹப்பில் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா தரமான விலையில் நல்லா தரமான பொருளாக உங்களுக்கு வந்து குறைந்த விலையில் கிடைக்கிறதுக்கான இது பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்மளுக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 ஷோரூம்ஸ் இருக்குது கைலாஸ் செராமிக்ஸ் பேரில். இந்த கோயம்புத்தூரில் வந்து ஃபஸ்ட் டைமாக நாங்கள் இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். திருப்பூரில் ஒரு 4 பிரான்ச் இருக்குது, நாமக்கல்ல ஒரு பிரான்ச் இருக்குது, மதுரையில் ஒரு பிரான்ச் இருக்குது, சென்னையில் ஒரு பிரான்ச் இருக்குது, வேலூரில் ஒரு பிரான்ச் இருக்குது. இந்த மாதிரி நிறையா பிரான்ச்சஸ்லாம் நம்ம நிறைய தரமான பொருள் கொடுத்துட்ருக்கோம். அதே இது கோயம்புத்தூர் மக்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பிரான்ச்சை வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ஷோரூம் ஓப்பன் பண்ணி வச்சது வந்து ஆல் இண்டியா பில்டர்ஸ் அசோசியேஷனோட தலைவர் வந்து விஸ்வநாதன் சார் தான் வந்து நம்ம இந்த ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதனால் கஸ்டமர் எல்லோரும் வாங்க, உங்களோட ஆதரவு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில்?
டோட்டல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஷோரூம் இருக்குது. டோட்டல் ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம டிப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ரெடி ஸ்டாக்கில் கிடைக்கும். அது போக நம்மளோட யார்டு எல்லா ஊர்லேயும் இருக்குது. அனைத்து விதமான பிராண்ட்ஸும் உங்களுக்கு யார்ட்லேருந்து சர்வீஸ் பண்ணுவோம். அதனால் எல்லா பொருளும் எல்லா பிராண்ட்ஸும் இங்கே கிடைக்கும். நல்லபடியாக நல்ல தரமான பொருளாக கிடைக்கும்.
புதுசாக எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா?
புதுசாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட்டட் டைல்ஸ் நிறையா வந்திருக்கு. யாருக்கிட்டையும் இல்லாத வெரைட்டிஸ் நிறையா கொண்டு வந்திருக்கோம். Subway tile, 12 mm parking, 15 mmல parking tile, some elevation cladding tile எல்லாம் வெளிநாட்டிலேருந்து மலேசியா, ஸ்பெயின், இத்தாலி, சைனா இந்த மாதிரி நிறையா கண்ட்ரிலேருந்து இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதனால் உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே கிடைக்கும். அதுபோல் German brand sanitaryware, VNB, Vitra இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸும் வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும்.
இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் நீங்களே வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணால் நீங்களே போய் ஃபிட்டிங் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை தனியாக
சார், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிராண்டட் தான் எல்லாம் வந்திருக்கு. எல்லா ப்ளம்மருக்கும் இதை ஃபிட்டிங்ஸோட டேலண்டட் இருக்குது. தெரியாத பட்சத்தில் எங்ககிட்ட இருந்த கைட்லைன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும், லேயிங் கைட்லைன்ஸும் கிடைக்கும். என்ன சப்போர்ட் வேணாலும், லேயர் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம், ப்ளம்மர் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். எல்லா சப்போர்ட்டும் இந்த ஷோரூமில் உங்களுக்கு கிடைக்கும்.